கெலவரப்பள்ளி ஏரியில் வளர்ப்பிற்கு விடப்பட்ட 2 டன் மீன்கள் செத்து மிதந்ததால் கிராம மக்கள் அதிர்ச்சிக்குள்ளாகினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையில் ரசாயன கழிவுகள் கலந்ததாக புகார் எழுந்துள்ளது. இடதுபுற பிரதான கால்வாய் மூலம் திறக்கப்பட்ட நீரால் சூளகிரியை அடுத்த நல்லகான கொத்தப்பள்ளியில் என்னும் கிராமத்தில் ஏரி முழுமையாக நிரம்பியிருந்தது. இங்கு வளர்ப்பிற்காக 5 லட்சம் மீன் குஞ்சுகள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விடப்பட்டன. இந்த நிலையில் இன்று 2 டன் மீன் குஞ்சுகள் இறந்து மிதப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.